அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சிறுகதையை பார்க்கலாமா? இன்றைக்கி நான் பேசுகிறதுக்காக எடுத்த சிறுகதை மயக்கம் என்ன அப்படின்ற புத்தகத்தில் மலையாளத்தில் கீதா மோகன் எழுதி தமிழில் ஜெஸிலா பானு மொழிபெயர்த்த நூல் பெண்ணின் மனம் அப்படின்னு ஒரு சிறுகதையை உங்கள்கிட்ட பேசலான் இருக்கேன். கோயிலின் மேற்கு வாசலை அடைஞ்சதும் அவளுக்கு தாகம் அதிகரிக்குது. என்ன காரணம்னா வெயில், ரொம்ப தூரம் நடந்து உள்ளே சுற்றுனது, அதுக்கடுத்து சுவை மிகுந்த பிரசாதம் சாப்பிட்டதுனால ரொம்ப தாகமாக இருக்குது. தாகமாக இருக்கவும் இதாக குடித்தா நல்லா இருக்குமே அப்படின்னு கோயிலை விட்டு வெளில வந்ததும் பார்க்குறா, மோர் கடை இருக்குது தூரத்தில். மோர் கடையை பார்க்க வேகமாக போய், சேட்டா அண்ணா ஒரு மோர் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டதும் இல்லை ஒன்றும் இல்லை, 2 மோர் கொடுங்க அப்படின்னதும் அந்த மோர் கடைக்காரரு மோரை கொடுக்கும்போதே, மேடம் இந்த ப்ளவுஸு உங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்குது, நீங்கள் தூரத்தில் இருக்கும்போதே கவனித்தேன், எங்கே தைச்சிங்க அப்படின்னு கேட்குறாரு. மோர் குடித்ததை விட அவர் சொன்ன அந்த வார்த்தை ரொம்ப குளிர்ச்சியாக இந்த பெண்ணுக்கு இருக்குது. உடனே செல்ஃபோன் எடுத்து செல்ஃபோனில் அந்த டெய்லர் கட்டிங் மாஸ்டருக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறா. நன்றி சொல்லத்தான் கூப்பிட்டேன் மாஸ்டர், நீங்கள் தைச்ச ஜாக்கெட் ரொம்ப நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இந்த மோர் கொடுக்குறவரையும் பார்த்துட்டு சொல்கிறா. இன்னும் 2-3 ஜாக்கெட் வச்சுருக்கேன், நான் நாளைக்கு தைக்க கொண்டு வரேன், இதே மாதிரி நல்லா தைச்சி கொடுங்க, அதுக்கேற்ற மாதிரி நான் சேலை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதா. எப்பயுமே சேலை வாங்கிட்டு தான் அதுக்கு ஜாக்கெட் தைப்பாங்க. அப்புறம் பார்த்தா இந்த அம்மா என்ஆர்ஐ தான் அந்த கதையின் நாயகி. அவங்க ப்ளவுஸுக்கு சேலை வாங்குறாங்க. சரி அப்படின்னு மாஸ்டர்கிட்ட சொல்லுவோம். மாஸ்டருக்கும் அங்கே ரொம்ப குஷியாயிடுது, டெய்லருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுறாரு. சரின்ட்டு வச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறான். அவர் மாஸ்டர் இந்த மெசேஜை கேட்டதுமே பச்சை, மஞ்சள், வயலட்டு, சிவப்பு நிறங்களில் லவ் இமோஜியாக அனுப்புகிறார் இந்த அம்மாவுக்கு. மோர் கடைக்காரர் சொன்ன விஷயம் வேறு காதுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருந்தது. மறுநாள் காலையில் சேலை கடைக்கு போகிறதுக்கு தயாராகிட்டா. வளைகுடா நாட்டிற்கு புறப்படும் நேரமும் நெருங்கி விட்டதால் தயாரிப்புகளும் கூடின. அப்போ வந்துட்டு இந்த வெக்கேஷன் வந்துட்டு திரும்பி வர்ற நேரத்தில் தான் இது நடக்குது. மறுநாள் காலையில் டெய்லர் கடைக்கு போகிறக்காக ஆட்டோ டிரைவரை வர சொல்லி ஆட்டோவில் ஏறி கிளம்புறா. கிளம்பும்போது அந்த ரேணுகா, பக்கத்து வீட்டு ரேணுகா வந்து கேட்குறாங்க, என்ன எங்கே கிளம்பிட்ட அப்படின்ற மாதிரி கேட்டது. ரேணுகா பார்த்தாலே இவங்களுக்கு ஒரு போலீஸ் என்கொயரி பண்ணுற மாதிரி இருக்கும், அந்தளவுக்கு அவ்வளோ கேள்விகளை கேட்பா. உடனே இவளும் சாமி கும்பிட போன விஷயத்தையும் சொல்லிவிட்டு, நேற்று சாமி கும்பிட போனேன் அப்படின்ட்டு மோர் குடித்ததையும் அந்த கடைக்காரன் சொன்னதையும் சொன்னதும், யார் அந்த கோயிலுக்கு வெளியில் கடை வச்சுருக்கானே அவனா, இதே தான் ஏன்ட்டையும் சொன்னேன், என் ஜாக்கெட்டும் நல்லா இருக்குன்னு. அது மட்டும் இல்லை, நம்ம பியூட்டிஷியன் இருக்கார்ல அந்த பொண்ணுட்டையும் அதே தான் சொன்னேன், அவனுக்கு இதே தான் வேலை போல், ஒவ்வொருத்தர்ட்டையும் இதே வார்த்தையை சொல்லி மயக்கிடலான்னு பார்க்குறேன். இதெல்லாம் சொன்னால் மயங்குற ஆளா நம்ம, நீ ஒன்றும் அவன் சொன்னதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறலையே அப்படின்ட்டு இவளுடைய பதிலை எதிர்பார்த்து இந்த பெண்ணை நோக்கி பார்க்குறான். பார்த்ததும் இந்த அம்மாவுக்கு அப்போ தான் புரியுது, ஆஹா இவன் இதே வேலையாக தான் இருக்கிறான் போல் அப்படின்ட்டு டக்குன்னு எங்கே வெளில கிளம்புற அப்படின்னு அந்த ரேணுகா கேட்குறாங்க. கேட்ட உடனே இந்த பக்கத்து தெரு வரைக்கும் தான் அந்த வத்சலா இருக்கால, அவளை போய் பார்த்துட்டு வரலாம், அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்கல்ல, நான் பார்த்துட்டு வரேன்ட்டு கிளம்புறா. போக வேண்டிய இடத்தையும் போக வேண்டிய வேலைக்கான அந்த மனசையும் மாற்றிக்கிட்டு அந்த பெண் போகிறதா இந்த கதையை முடிச்சிருக்காங்க. ஒரு சின்ன கதை, பெண்ணின் மனம். இந்த புகழ்ச்சி யாரைனாலும் ஒரு நிமிஷம் தன் நிலையை மறக்க வச்சு அவங்கள நிதானத்தை தவற விட வைக்குது அப்படின்றத பொதுவாகவே நம்மளால் உணர முடியும். ஒருத்தரை புகழும்போது அவங்க நிலை தவறுறாங்க. அதில் குறிப்பாக இந்த புகழும்போது நிலை தவறுறவங்க ஓரளவு பொருளாதார தன்னிறைவு அடைந்தவர்களாக இருப்பார்களோ அப்படிங்கிறது என் எண்ணம். அவங்க தான் எளிதில் இந்த புகழ்ச்சிக்கு விழுந்துடுறாங்க அப்படின்னு தோணுது. எது எப்படியோ இன்று பெண்ணின் மனம் என்ற சிறுகதையை வாசித்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. மயக்கம் என்ன அப்படிங்கிற நூலில் இருந்து இந்த கதையை வாசித்தேன். இதை மலையாளத்தில் எழுதியது கீதா மோகன், தமிழில் ஜெஸிலா பானு. நன்றி, வணக்கம்.